கிறிஸ்துவுக்குள் என் அன்பு தேவ பிள்ளைகளே, கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. இந்த ஆத்மீக யாத்திரை நிகழ்ச்சியின் வாயிலாய் உங்களை சந்திப்பதிலே மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். சங்கீதம் பதிமூன்றாம் அதிகாரம் ஆறாம் வசனத்திலே, கர்த்தர் எனக்கு நன்மை செய்தபடியால் அவரை பாடுவேன். ஆம், கர்த்தர் எனக்கு நன்மை செய்தார் என்ற வார்த்தை இந்த நாளிலே உங்களுடைய வாழ்க்கையிலே தொனிக்க கர்த்தர் உங்களுக்கு அனுக்கிரகம் செய்வாராக. எனக்கு நன்மை செய்தார், ஆகவே நான் அவரை பாடுவேன் என்று சொல்லி ரட்சிப்பின் கம்பீர சத்தம் உங்கள் வாழ்க்கையிலே கர்த்தர் இந்த நாளிலே தொனிக்க அனுக்கிரகம் செய்வாராக. மரியாளுடைய வயிற்றிலே இயேசு உருவாக்கப்பட்டிருக்கிறார் என்ற செய்தியை கேட்ட பொழுது மரியாளுக்குள்ளாக காணப்பட்ட சந்தோஷத்தை போலவே உங்களுக்குள்ளாகவும் சந்தோஷம் இந்த நாளிலே பருக அனுக்கிரகம் செய்வாராக. மரியாளுடைய வாழ்த்துதலின் சத்தத்தை கேட்டபோது எலிசபெத்துடைய வயிற்றிலுள்ள பிள்ளை துள்ளிற்று என்ற வார்த்தையின்படியே உங்களுடைய பாடலின் சத்தத்தினால், தேவனை துதிக்கிற சத்தத்தினால் உங்கள் அருகாமையில் உள்ள உங்களுடைய வாழ்க்கையும் துள்ளத்தக்கதாக, கர்த்தரை போற்றத்தக்கதாக இந்த நாளிலே கர்த்தர் உங்களுக்கு நன்மை செய்வாராக. கண்களை மூடி நாம் ஜெபிக்கலாம். அன்பும் இரக்கமும் நிறைந்த நல்ல தகப்பனே, கர்த்தர் எனக்கு நன்மை செய்தார் என்று சொல்ல இந்த நாளிலே இந்த சத்தத்தை கேட்டுக்கொண்டிருக்கிற உம்முடைய பிள்ளைகளுக்கு வானத்தின் பலகணிகளை திறந்து நீர் ஆசீர்வதிக்க போகிற தயவுக்காக, நன்மையை கட்டளையிட போகிற தயவுக்காக, அதிசயங்களை அற்புதங்களை காண செய்ய போகிற கிருபைக்காக ஸ்தோத்திரம். இயேசு கிறிஸ்துவின் இன்ப நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். God bless you. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.